DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகனது அடியார்கள் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். அதில் அருணகிரிநாதரை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அருணகிரிநாதர் வந்து பதினாலாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த அருணகிரிநாதரை பற்றி செவிவழி செய்திகள் அதிகம் சொல்லப்படுகிறது. ஒரு ஆத்தென்டிசிட்டி அப்படிங்கிறது நம்ம தேட முடியாது. எத்தனையோ தகவல்கள் அவர் இயற்றின திருப்புகள்லேருந்து பல பாடல்கள்லேருந்து எடுத்தாலுமே இன்னைக்கு பல விஷயங்கள் பரிமாறப்படுகிற, நாம் கேள்விப்படுகிற பல தகவல்களுக்கு ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம தேட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, எத்தனையோ பாடல்களை அந்த காலத்தில் மகான்கள் எழுதினார்கள். ஆனால் நம்ம கையில் கிடைச்சது அப்படிங்கிறது ரொம்ப சொற்பம். இப்போ அருணகிரிநாதரே பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் பாடல்களை எழுதினாங்கன்னு சொல்கிறாங்க. பதினாறாயிரம். ஆனால் நமக்கு கையில் கிடைச்சிருக்கிறது ஆயிரத்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. பதினாறாயிரம் எங்கே இருக்குது, ஆயிரத்து முந்நூற்றி சொச்சம் எங்கே இருக்குது. நம்மக்கிட்ட பெரும்பகுதி கிடைக்கல. நமக்கு கிடைச்சதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பாடிட்டுருக்கோம். திருப்புகழ் பாராயணம்ங்கிறது நடந்துட்டுருக்கு. இது அருணகிரிநாதருக்கு மட்டுமல்ல, சம்பந்தருக்கு உண்டு, எல்லா மகான்களுக்கும், தியாகராஜருக்கு உண்டு, புரந்தரதாசருக்கு உண்டு, அன்னமையாவுக்கு உண்டு, எல்லாருக்குமே உண்டு, எல்லாருக்குமே உண்டு. தேவார பாடல்கள்ங்கிறது எக்கச்சக்கம், எத்தனையோ ஆயிரம். ஆனால் நமக்கு கிடைச்சது சொற்பம். இந்த அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த காலத்தில் பாரத தேசம் முழுக்க பயணம் பண்ணியிருக்கார். பாரத தேசம் முழுக்க மட்டுமல்ல, இலங்கைக்கு போயிருக்கார், கண்டி போயிருக்கார், கதிர்காமம் போயிருக்கார். அங்கெல்லாம் முடிச்சிட்டு அங்கிருந்து திரும்புகிறார். எங்கே வர்றார்? நேர பொதிகை மலைக்கு போகிறார். பொதிகை மலையில் பல காலம் தவம் இருக்கார் அருணகிரிநாதர். ஒரு மலை அப்படிங்கிறது தான் தவத்திற்கு ஏற்ற இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரகிரி மலை, ஒரு வெள்ளியங்கிரி மலை, பழனி மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சித்தர்கள் அதிகம் காணப்பட்டார்கள்.
ஏன்னா இந்த மலை போன்ற இடங்களில் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு டைவர்ஷன் இருக்காது. ஒரு தவம் இயற்றுகிறவர்களுக்கு வேறு எந்த விதமான சிந்தனையும் போகாது. அதனால் அந்த இடத்துல அமைதியாக தவம் இருப்பாங்க. பல காலம் இருந்தார். அப்படி பொதிகை மலையில் தவம் இருக்கிறப்ப முருகப்பெருமான் கிட்ட வேண்டுகிறார். ஒரு நாளைக்கு பிரார்த்தனை வைக்கிறார் அருணகிரிநாதர். அப்பா, உன்னுடைய அடியார்கள் கூட்டத்தில் என்னையும் சேர்த்துக்கோ, உன்னுடைய அடியார்கள் கூட்டத்தில் நானும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே போல் உன்னுடைய வேலு மயில் இதெல்லாம் நான் தோளில் பொறிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் சொல்கிறோம் இல்லையா, வைணவர்கள் சொல்கிறோம் இல்லையா, சங்கு சக்கரத்தை அவர்கள் சுமந்திருப்பார்கள், நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்த வேலு மயில் முருகனுடைய சின்னங்களை நான் தோளில் சுமக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற பிரார்த்தனையெல்லாம் முருகப்பெருமானிடம் வைக்கிறார். இதெல்லாம் முடித்த பிறகு அந்த பொதிகை மலையிலேருந்து புறப்பட்டு அவர் யாத்திரையாக பல திருத்தலங்களுக்கு வருகிறார். அப்படி வரும்போது தான் பல இடங்களில் பாட்டு பாடுறார். பல இடங்களில் திருப்புகழ் பாடல்ங்கிறது அப்போ தான் பாடுறார். திருப்புகழ் அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. எப்படி தேவாரத்தை நாம் போற்றுகிறோமோ தேவாரத்திற்கு இணையான புகழ் கொண்டது திருப்புகழ். தேவாரத்தை பல பேர் பாடியிருக்காங்க, ஆனால் திருப்புகழை அருணகிரிநாதர் மட்டும்தான் பாடியிருக்கார். அதற்கு இணையான சிறப்பு கொண்டது இந்த திருப்புகழ். இப்படி பயணித்து வருகிற போது கும்பகோணம் மயிலாடுதுறை மார்க்கத்தில் குத்தாலம் அப்படின்னு ஒரு இடம் உண்டு. அந்த குத்தாலத்தினுடைய புராண காலத்து பெயர் திருத்துருத்தின்னு பேர். திருத்துருத்தின்னு பேர். துருத்தி அப்படிங்கிறதுக்கு இந்த கடல் நடுவில் இருக்கிற ஒரு தீவு அப்படிங்கிறத போல் அர்த்தம். அது ஒரு கடல் நடுவில் இருக்க ஒரு தீவு, துண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பேர் துருத்தின்னு பேர். இப்போ நம்மளே ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோன்னா, என்னடா முகத்தில் ஏதோ ஒன்று துருத்திட்டு நிற்கிறது, அது என்னது அப்படிமோ அப்படி பார்ப்பார். ஏதோ ஒரு ஒரு தூசி துருத்தி கொண்டு நிற்பது. அந்த இடத்துக்கு பேர் துருத்தின்னு பேர் அந்த காலத்தில் குத்தாலத்திற்கு. இந்த திருத்துருத்திக்கு வர்றார். இந்த திருத்துருத்தியில் ஒரு திருப்புகழ் பாடுகிறார். ஒரு திருப்புகழ் பாடுகிறார். இந்த திருப்புகழ் இந்த இடத்துல பாடுகிற போது, இந்த திருத்தலத்தில் தங்கியிருக்கிற போது, ஒரு நாள் முருகப்பெருமான் அவருடைய கனவுல தோன்றி, இவர் கேட்டார் இல்லையா, ரொம்ப நாளாக கேட்டார் இல்லையா, எனது தோள்களில் உனது வேலை சுமக்கணும், உனது மயிலை சுமக்கணும் அப்படின்னு கேட்டார் இல்லையா, அதையெல்லாம் முருகப்பெருமான் கனவிலேயே அருளுகிறாராம். யாருக்கு? அருணகிரிநாதருக்கு.
அதாவது தெய்வங்கள் எந்த காலத்தில் நேரில் செய்ய முடியாதோ கனவுல வந்து சொல்லும், கனவுல செஞ்சு கொடுக்கும். இது நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் அவருக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் கிடைச்ச பிறகு அப்படியே யாத்திரை வர்றார், திருத்தணிக்கு வர்றார். திருத்தணிக்கு வர்றார். அந்த திருத்தணி ரொம்ப பிடிச்ச தலம். சில காலம் தங்குகிறார், தவத்தை மேற்கொள்கிறார். திருத்தணியில் தவம் இருக்கார், பல காலம் தவம் இருக்கார். இந்த திருத்தணியில் இவர் தவம் இருக்கிற போது அந்த முருகப்பெருமானை நித்தமும் வணங்கி அங்கேயும் பல பாடல்கள் பாடியிருக்கார். திருத்தணியில் நிறைய பாடியிருக்கார். அதன் பிறகு புறப்பட்டு கடைசி எங்கே வராராம்? திருவண்ணாமலைக்கு வருகிறார். தனது ஆன்மீக யாத்திரையை எந்த திருத்தலத்தில் ஆரம்பித்தாரோ அதே திருத்தலத்தில் முடிக்கிறார். அருணகிரிநாதர் முடிக்கிறார். அந்த திருவண்ணாமலையில் யாத்திரையை முடிக்கிற போது பல காலம் ஊரில் இல்லை, பல பகுதிகளுக்கு சென்றிருக்கிறார். இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல் செவிவழி செய்தி. பிரபுட தேவராயன் அப்படிங்கிற ஒரு ராஜாவை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பிரபுட தேவராயன்கிறது ஒரு ராஜாவினுடைய பெயராக இருந்தாலும் பெயர் வேறு, இது ஒரு பட்டம் மாதிரி என்று சொல்பவர்களும் உண்டு. நிறைய விஷயங்கள் உண்டு அதில். அவன் என்ன பண்ணுறான், இந்த ரொம்ப நாள் கழித்து தன்னுடைய ஊருக்கு திரும்ப வரக்கூடிய இந்த அருணகிரிநாதரை வரவேற்கிறான். நீங்கள் சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்தில் சேக்கிழார் என்ன எழுதுறார்? பெரிய புராணம் எழுதுறார். பெரிய புராணம் எழுதி முடித்த பிறகு ஒரு வருட காலம் உட்காந்து எழுதுறார். ஒரு வருஷ காலம் உட்காந்து எழுதுறார். நடராஜருடைய சந்நிதிக்கு முன்னாடி உட்காந்து எழுதுறார். பெரிய புராணம் எழுதி முடிச்சுட்டார். எழுதி முடித்த பிறகு இந்த ராஜா கூப்பிடுறார், நான் முடிச்சிட்டேன் ராஜா, சோழ ராஜாவை, நீ வந்து இதை அரங்கேற்றம் பண்ணிடலாம், நடராஜ பெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிறார். இந்த ராஜா வரான், வந்து இவருடைய பெரிய புராணத்தை பார்க்குறான். இப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷத்தை எழுதின சேக்கிழாரே, உங்களை நான் சாதாரணமாக இருக்கக்கூடாது, உங்களை நான் கௌரவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தனது பட்டத்து யானையில் சேக்கிழாரை உட்காத்தி வைக்கிறான். பட்டத்து யானை, அதில் யாருமே ஏற முடியாது, ராஜா மட்டும்தான் ஏற முடியும். சேக்கிழாரை உட்காத்தி வச்சு அவருக்கு முன்னாடி இந்த பெரிய புராண சுவடிகளை வைக்கிறான். பெரிய புராணம் பின்னாடி ராஜா உட்காந்துக்கிறான். இந்த யானை சிதம்பரம் நகர் முழுக்க வலம் வருகிறது. இந்த ராஜா என்ன பண்ணுறான்னா, ரெண்டு பக்கம் விசிறியை வச்சுட்டு சேக்கிழாருக்கு விசிறி வீசிக்கிறான். ராஜாவோட பவர் என்ன, ஒரு புலவருடைய பவர் என்ன நமக்கு தெரியும். என்ன காரணத்தினால் அந்த ராஜாவே தனது பட்டத்து யானையில் உட்காத்தி வச்சு அவருக்கு விசிறி வீசுகிறான்னா, அவரிடம் இருந்த புலமை, பக்தி, வேற ஒன்றுமே கிடையாது.
அதனால தான் எந்த ஒரு காலத்திலும் களவாட முடியாத பக்தி, களவாட முடியாத பொருள்னா கல்வி செல்வம் தான் களவாட முடியாது. அப்பேற்பட்ட கல்வி செல்வம் பாருங்க, முருகனது கையால நாவில பீஜாட்சர மந்திரங்கள் எழுதப்பட்ட அருணகிரிநாதர் பாரத தேசம் முழுக்க பயணிச்சு பல கோவில்களை பற்றி பாடியிருக்கார். அப்பேற்பட்ட பெரும் புலவரான பெரும் அறிஞரான அருணகிரிநாதர் முருக்கு வந்திருக்காருன்னு அவரை வரவேற்று எல்லாமே பண்றான். கடைசி காலத்தில் திருவண்ணாமலையில தான் அருணகிரிநாதர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, இந்த திருவண்ணாமலை கோவிலில் கோபுரத்து இளையனார், கம்பத்து இளையனார் அப்படின்னு ரெண்டு உண்டு. கோபுரத்து இளையனார்னா கோபுரத்திலிருந்து குதிக்கிற போது அவரை காப்பாற்றின முருகன் கோபுரத்து இளையனார் அப்படின்னு அழைக்கப்படுவார். அதே போல கம்பத்து இளையனார் அப்படிங்கிறது அந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு மண்டபத்தில் கம்பத்தில் பிரபுட தேவராயன் மற்றும் பக்தர்களுக்கு முருகப்பெருமானை இங்கே வர சொல்லி காட்சி கொடுத்தார். ஒரு கம்பத்திலிருந்து முருகப்பெருமான் வரான், மயில் மேலே உட்காந்துருக்கான். அந்த முருகப்பெருமான் எல்லோருக்கும் காட்சி கொடுக்கிறான். நம்ம படிச்சிருக்கோம். இந்த திருவண்ணாமலைக்கு அத்தனை சிறப்புகள் உண்டு. இந்த இடத்துல பாருங்க, கடைசி காலத்தில் இங்கே தான் இருக்கார். இந்த திருவண்ணாமலை ஆலயத்தில் இருக்கிற அருணகிரிநாதருடைய தோற்றம் எதை குறிக்கிறது அப்படின்னா, கடைசி நாட்களில் அவர் திருத்தணியில் எப்படி இருந்தாரோ, அவருடைய உடல் தேகம், உடல் வாகு எப்படி காணப்பட்டதோ அதே மாதிரியே இங்கே அவருடைய சிலையானது வடிக்கப்பட்டிருக்கிறதாம். இங்கே திருவண்ணாமலை ஆலயத்தில் இருக்கிற அருணகிரிநாதருடைய விக்கிரகம். ஒரு புலவர் அப்படின்னா, ஒரு தமிழ் புலவர் அப்படின்னா, அதுவும் கடவுளை பற்றி பாடுகிறவர் அப்படின்னா, அந்த காலத்தில் பலரும் அவரை தேடி வந்து எல்லாரும் தரிசிப்பாங்க, தேடி வந்து மரியாதை செய்வார்கள். அந்த அளவுக்கு பெரும் புகழோடு வாழ்ந்தவர் அருணகிரிநாதர். வட இந்திய யாத்திரை நிறைய பேர்க்கார். பாரதம் முழுக்க யாத்திரை பண்ணார்னு பார்த்தோம். காசிக்கு போயிருக்கார், ஹரித்வார் போயிருக்கார், கைலாய மலைக்கு போயிருக்கார், பூரி ஜெகநாதர் ஆலயம் போயிருக்கார். இப்படி பல திருத்தலங்களை அருணகிரிநாதர் தரிசனம் பண்ணியிருக்கார். அதாவது இந்த காலத்தில் நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறது, ஒரு யாத்திரை போகிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப சுலபம். இன்றைக்கி இன்றைக்கி எத்தனையோ வசதிகள் நமக்கு இருக்குது. ரயில் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, கார் இருக்குது. நம்ம நினச்ச மாத்திரத்தில் சுலபமாக பயணம் பண்ண முடியும். ஆனால் அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்கள், காடு மலை எல்லாவற்றையும் கடந்து தான் யாத்திரையை மேற்கொள்ள வேண்டும்.
அந்த காலத்தில் பெரிய அளவுக்கு வசதிகள்லாம் கிடையாது. ஒரு நிலச்சிவான்தார்கள், ஒரு பண்ணையார்கள், ஜமீன்தார்கள், அவங்க தான் ஒரு குதிரையில் போகிறது, ஒரு வண்டியில் போகிறதெல்லாம் அவர்களுக்கு மட்டுமே அமைந்தது. மற்றபடி யாருக்குமே எந்த விதமான வசதியும் கிடையாது. எல்லாம் நடந்து தான் போகணும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்து ராத்திரி வரைக்கும் ஒரு இடத்த அடைகிறது. அந்த இடத்துல ஏதான சத்திரத்தில் தங்கிறது, ஓய்வெடுத்து கொண்டு அடுத்த நாள் யாத்திரையை மீண்டும் ஆரம்பிப்பது. இப்படி தான் அந்த காலத்தில் இருந்தது. அருணகிரிநாதர் அத்தனை கஷ்டப்பட்டு ஒவ்வொரு திருத்தலமாக சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை பற்றி பாடியிருக்கார். அருணகிரிநாதர் திருப்புகழ் மட்டும்தானே நினைக்கக்கூடாது, சகல தெய்வங்களையும் பாடியிருக்கார் அருணகிரிநாதர். தியாகராஜ சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நாட்களில் ராமனை தவிர யாரையும் பாட மாட்டேன்னு சொன்னார். ஆனால் பாருங்க, அப்புறம் ஒரு காலகட்டத்தில் எல்லா தெய்வம் சிவனை பற்றி பாடினார், எல்லாத்தையும் பாடினார், அவரும் பாடினார். இப்படித்தான் சொல்ல முடியாது, தெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்படி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இவர் எழுதின பாடல்கள் சுவடிகள்லாம் ஓலை சுவடிகளாக காணப்பட்டது. சில சமயத்தில் சிலவற்றை கையெழுத்து பிரதியாகவும் வைத்திருந்தார்கள். பெரும்பாலும் ஓலைச்சுவடிகள் தான் அந்த காலத்தில். இப்போ ஒருத்தர் எழுதுனது எப்படி நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா, இந்த கீவாஜா போன்ற பெரும் பெரும் தமிழறிஞர்கள் இந்த சுவடிகள் எல்லாம் சேர்த்து கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாங்க. தேவாரம், திருப்புகழ், இப்படி பலவற்றை பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த திருப்புகழ் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஓரு பாடல்களை நம்ம பாடுகிறோம். இந்த பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதற்கு காரணமானவர்கள் ரெண்டே பேர். அவங்க தான் நமக்கு கொடுத்துருக்காங்க திருப்புகழை. சும்மா இல்லை, கஷ்டப்பட்டு அந்த காலத்தில், இந்த காலத்தில் ஒரு விஷயம் தேடணும்னா ஈஸியாக தேடலாம், சுலபமாக தேடலாம். இந்த ஊரில் யார்கிட்ட இது இருக்குன்னு நீங்கள் இன்றைக்கி இருக்கிற ஒரு குரூப்பில் ஏதான வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிங்கன்னா உடனே நமக்கு ரிப்ளை வரும். அந்த காலத்தில் பாருங்கள், தேடி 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 இவர் எழுதின திருப்புகழ் பாடல்களை சேகரித்து நமக்கு கொடுத்தவங்க ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க கொடுக்கலை அப்படின்னா இந்த திருப்புகழை இன்றைக்கி நம்ம பாட முடியாது. அந்த ரெண்டு பேர் யார், எப்படி திருப்புகழை சேகரித்தாங்க, எப்படி நமக்கு கொடுத்தாங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதனுடைய தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.